அனைவருக்கும் வணக்கம். இரண்டு மன்னர்களுக்குள் சண்டை. தோற்றவனிடம் வென்றவன் சொன்னான், நான் கேட்கும் கேள்விக்கு சரியான பதிலை சொன்னால் உன் நாடு உனக்கே. சரி, கேளுங்கள். ஒரு பெண் தன் ஆழ் மனதில் என்ன நினைக்கிறாள்? இப்படி ஒரு கேள்வியை வென்ற மன்னன் தோற்ற மன்னனிடம் கேட்டதற்கு காரணம் உண்டு. ஏனென்றால் அவனது காதலி இதே கேள்வியை கேட்டு விடை சொன்னால்தான் திருமணம் என்று கட்டுப்பாடு விதித்திருந்தாள். விடை தெரியாமல் வென்ற மன்னன் குழம்பிக் கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் தன்னிடம் தோற்ற மன்னன் மூலமாவது விடையை தெரிந்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து கேட்டுவிட்டான். தோற்ற மன்னனும் விடை தெரியாத நிலையில் பலரிடம் கேட்டான். விடை கிடைக்கவில்லை. கடைசியாக சிலர் சொன்னதால் ஒரு சூனியக்கார கிழவியிடம் சென்று கேட்டான். அவள் சொன்னாள், விடை சொல்கிறேன், அதனால் அவனுக்கு திருமணம் ஆகும், உனக்கு நாடு கிடைக்கும், ஆனால் எனக்கு என்ன கிடைக்கும்? அவன் சொன்னான், என்ன கேட்டாலும் தருகிறேன். சூனியக்கார கிழவி விடையை சொன்னாள். தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே ஒரு பெண்ணின் ஆழ்மனது எண்ணம். இந்த பதிலை அவன் வென்ற மன்னனிடம் சொல்ல, அவன் தன் காதலியிடம் சொல்ல, அவர்கள் திருமணம் நடந்தது. தோற்ற மன்னனுக்கு நாடும் கிடைத்தது. அவன் சூனியக்கார கிழவியிடம் வந்தான். வேண்டியதை கேள் என்றான். அவள் கேட்டாள், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். கொடுத்த வரத்தை காப்பாற்ற அவன் ஒப்புக்கொண்டான். உடனே கிழவி ஒரு அழகிய தேவதையாக மாறி காட்சி அளித்தாள். பின்னர் சொன்னாள், நாம் வீட்டில் தனியாக இருக்கும்போது நான் கிழவியாக இருந்தால் உன்னுடன் வெளியே வரும்போது தேவதையாக இருப்பேன். ஆனால் நான் வெளியே உன்னுடன் வரும்போது கிழவியாக இருந்தால் வீட்டில் உன்னுடன் அழகிய தேவதையாக இருப்பேன். இதில் எது உன் விருப்பம்? அவன் சற்றும் யோசிக்காமல் சொன்னான், இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவு நீதான் எடுக்க வேண்டும் என்று. அதற்கு அவள், முடிவை என்னிடம் விட்டுவிட்டதால் நான் எப்போதும் அழகிய தேவதையாக இருக்க தீர்மானித்து விட்டேன் என்றாள். ஆம், பெண் அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கும்போது தேவதையாக இருக்கிறாள். முடிவுகள் அவள் மீது திணிக்கப்படும் போதுதான் சூனியக்கார கிழவியாக மாறிவிடுகிறாள். அனைவரும் புரிந்து செயல்படுவோம். நன்றி.